बस, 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 ब அது ஓ அதில் એ તમાર નિર્માણ કમરમાં લે હાલો અરે નમસ્કાર હું સુમરાંગ છું હાલો પંજાબ કોટિ પતોક છે આ મોરખાનો પિતરો છે સાકરનો આનો

ಗೊತ್ತಾಗತ್ತೆ <laughs> <laughs>

இந்த

சில நம்பர் சரி நம்பர் இப்பத்தாவது மாரி ஒசு நாற்பட்டி மூணு கோத்தகல ஒசு போட்டி கொடுக்க இப்போ சரி நம்பர் சரிங்க ஆனந்த சில அது கூட இப்போ வேறு ம் ஆனந்தப்பா ஆனந்தப்பா அந்தப்பா நான் செலவாகப்பா செலவாக ம்

جي ڏيھن ۾ هوءه مير پاڻي ۾ ٿي